Hello மக்களே, வணக்கம் and welcome to Ishana Neelakandan audio novels channel. நீங்க நம்ம சேனலுக்கு புதுசா வாரீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்துல உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்க போடுற அடுத்தடுத்த கதைகளோட நோட்டிபிகேஷன்ஸ் உங்களை வந்து சேருங்க.
அரசன் பதினான்கு. என்ன ஆத்தா சொல்லுற என்று செல்லாத்தா பதில் சொல்ல முடியாமல் திணறினார். முத்துவேல்தான் நிலைமையை கையில் எடுத்து, இதுல எங்க விருப்பம் முக்கியமில்லம்மா, மதுரன் விருப்பம்தான் என்றார். அனைவரும் மதுரனை பார்க்க அவனுக்கும் என்ன பதில் சொல்வதென்று தெரியவில்லை. திரு திருவென விழித்தபடி நிற்க மங்கை, என்ன அண்ணி விளையாடுறீங்களா? என் மருமகனுக்கு இருக்கிற சொத்துல காவாசி பெருமா அவங்க சொத்து, அவங்க குடும்பமே அண்ணன் வீட்டில தான் இருக்கு. இப்படிப்பட்ட பையனுக்கு என் பொண்ணை கொடுக்க நான் சம்மதிக்க மாட்டேன் என்றார். அதை கேட்டு மதுரன் முகம் இறுகி நிற்க இன்பன், அத்தை என்ன பேசுறீங்க என்று அதட்டினான். அதற்குள் மதுரனின் தாய் மரகதம், அப்படி ஒண்ணு உங்க பொண்ணை கேட்டு நாங்க வரல, என் மகனுக்கு பொண்ணு கொடுக்க பக்கத்தூர் ஜமீன்ல இருந்து கேட்டு வந்தாங்க. நாங்க தான் எங்க ஜனம் இல்லைன்னு வேணான்னு சொல்லிட்டோம். உங்க அண்ணி கேட்கும் போது கூட அமைதியா நின்னது எங்க வீட்டு பொண்ணுக்காகத்தான். உங்க வீட்டு பொண்ணை கட்டிட்டா என்ன சீர் செய்வீங்க? அந்த ஜமீன் குடும்பத்து ஆளுங்க அளவுக்கு இல்லாட்டியும் கொஞ்சமாச்சும் செய்யற இடமா தான் நாங்க பார்ப்போம் என்று முகத்தில் அடித்தாற்போல் பேசினார். அக்னி முன்னே வந்தவள், சித்தி, எங்க மாமா ஊர்ல இருக்க சொத்து எல்லாம் மதுரனுக்கு தான். அது போக எனக்கு வர்ற சொத்துல பாதியை நான் மதுரனுக்கு எழுதி வைக்கிறேன் என்று சொல்ல பாண்டியனும் வல்லவனும் பாப்பா என்று அதட்டினார்கள். இல்ல அண்ணே, அவங்க எப்படி பேசலாம் நம்ம மதுவுக்கு பொண்ணு கொடுக்கறத பத்தி என்று அக்னி இழுக்க மதுரன் அக்னி கையை பிடித்து அழுத்தினான். பாண்டியும் பல்லவனும் அக்னி மதுரன் இருபுறமும் வந்து நின்று, உன் பாதி சொத்தை எழுதி கொடுக்கணும்னு அவசியமில்லை, எங்க சொத்து நாலா பங்கா பிரிப்போம் என்று வல்லவன் சொல்ல பாண்டியன் முத்துவேலிடம், என்னப்பா தம்பி சொல்றது சரிதானே என்று கேட்க, நான் பெத்தது மூணும் வைரம் என்று மனதுக்குள் நினைத்தவர் சரிப்பா சந்தோஷம் என்றார் புன்னகையுடன். மதுரன் இதை எதிர்பார்க்காமல் மச்சான் என்று நா தழுதழுக்க பேச, நீ எங்க வீட்டு செல்ல புள்ளடா என்று அதட்டினான் வல்லவன். அக்னி அப்போ நான் என்று வல்லவனை முறைக்க, உனக்கு அப்புறம்தான் என்று சரண்டர் அடைந்தான். அதனை மதுரன் புன்னகையுடன் பார்த்து நிற்க வானதி கண் கலங்கி தன் கணவன் கையை பற்றி கொண்டாள். அவன் அவளுடைய கையை ஆறுதலாக தட்டி கொடுத்தான். அக்னி இப்போது மங்கையை பார்த்து, இப்ப என்ன சொல்றீங்க சித்தி? நிச்சயம் உங்க அண்ணன் மகனை விட சொத்து பத்து அதிகம்தான் எங்க மதுரனுக்கு என்று சொல்ல இன்பன் அவளை முறைத்தான். அவள் மதுரன் சார்பாக பேசுவதில் அவனுக்கு வருத்தமில்லை. ஆனால் புகுந்த வீட்டை யாரோ போல் பேசியது கோபத்தை கொடுத்தது. மரகதம், அவங்க பொண்ணை பெரிய மனசு பண்ணி நாம எடுத்துக்க வேணாம்.
அந்த அம்மா என்ன பேச்சு பேசுது? என் பையனுக்கு தகுந்த இடமில்லை அவங்க. வேணாண்டா அக்னி, இப்பவும் அந்த பொண்ணுக்கு என்னத்தை செஞ்சிட போறாக என்று குத்தி பேச அம்மா என்று அதட்டினான் மதுரன். அப்போதுதான் சந்தியா அவனை நிமிர்ந்து பார்த்தாள். ஓரிரு முறை அவனை பார்த்திருந்தாலும் அவன் தோற்றம் அவளுள் பதிந்ததில்லை. ஆனால் இன்று முதல் முறை அவன் தோற்றம் அவளுள் பதிந்தது. நடராஜன், மீனாட்சி போய் அம்மா நகையெல்லாம் எடுத்துட்டு வந்து மருமக சந்தியாவுக்கு போட்டு விடு என்றார். மருமகள் என்று சொல்ல வந்தவர் சந்தியா என்று குரலடைக்க மாற்றினார். நான் எப்போதும் உங்க மருமகதான் மாமா, நீங்க என் தாய் மாமாதான், அது எந்த உறவுனாலையும் மாறாது என்று சந்தியா சொல்ல அவள் தலையில் கை வைத்தவர், அந்த தம்பியை கட்டிக்க சம்மதமா ராசாத்தி என்றார். உங்க விருப்பம் மாமா, நீங்க சொல்றத நான் நிச்சயம் மீற மாட்டேன் என்று வளர்த்தவருக்கு இப்போதும் நன்றி செலுத்த, உன் மனசு போல நல்லா வாழ்வேமா என்றார். பின் சபையை பார்த்து, எங்க வீட்டு பொண்ணுக்கான சீர் நான் செய்வேன், இந்த ஊரே அசந்து நிக்கிற மாதிரி என் மருமகளுக்கு நான் சீர் இறக்குவேன் என்றார். அதன்பின் கவியையும் பவித்ராவையும் யாரும் திரும்பி கூட பார்க்காமல் திருமண ஏற்பாடுகள் வேக வேகமாக நடந்தது. சந்தியாவின் திருமணம் கவிக்கு பெரும் ஆறுதலை தந்தது. தன்னால் ஒரு பெண்ணின் வாழ்க்கை கெட்டுப்போவதை அவன் விரும்பவில்லை. மதுரனை மேடையில் அமர வைக்க அவனோ சோகமாக இருக்க, ஏண்டா இன்ஸ்டன்ட் மாப்ள இப்போ உட்காந்து ஃபீல் பண்ணி ஒன்னும் ஆகிறதுக்கு இல்ல, முன்னமே ஓடி இருந்தா தான் உண்டு என்று அக்னி கிண்டல் செய்ய, போடி நானே ஒரு ஃபேஷியல் கூட பண்ணலையேன்னு வருத்தத்தில் இருக்கேன், இந்த புள்ள என்னை விட கலரா தெரிய போகுதுடி போட்டோக்கு என்று வருத்தமாக சொல்ல, அதுவரை ஒருவித பயத்துடன் பக்கத்தில் அமர்ந்திருந்த சந்தியா கூட சிரித்து விட்டாள். அதுதான் உன் ஃபீலிங்கா, விடுடா, போட்டோஷாப் பண்ணி உன்னை பாலிவுட் ஹீரோ லெவலுக்கு காட்டிடுவோம் என்று அக்னி சொல்ல அனைவர் முகத்திலும் லேசான மலர்ச்சி. இப்படியே இருவரும் சேர்ந்து அங்கிருந்த சூழ்நிலையை மொத்தமாக மாற்றிவிட்டார்கள். ஐயர் தாலி எடுத்து கொடுக்க சந்தியாவை பார்த்து கட்டவா என்பது போல் மதுரன் கேட்க அவள் தலையசைத்த பிறகு அவள் கழுத்தில் மூன்று முடிச்சிட்டு தன் மனைவியாக ஏற்றுக்கொண்டான். ஆணில் பாதி பெண்மை என்று வேதம் சொல்லியது. எந்த பாதி எங்கும் சேரும் யார்தான் சொல்வது? தெய்வம் ஒன்று சேர்க்கும் சொந்தம் இங்கே சேர்கிறது. வேள்வி தீயில் சுயநலங்கள் வெந்து தீகிறது. நிலவினை கிரகணம் தீண்டியது. மறுபடி பௌர்ணமி தோன்றியது. விதியும் புதியது, கதையும் புதியது. காலத்தின் தீர்ப்பு இது, தெய்வத்தின் சேர்ப்பு இது. இது காதலின் சங்கீதம். புது குங்கும சந்தோஷம். மாற்றும் மாலையும் ஏற்றும் தீபமும் மங்கள பண்பாடும் ஸ்ரீதேவியின் கல்யாணம். அதன்பின் பெண் மாப்பிள்ளையை வீட்டிற்கு அழைத்துச் சென்றார்கள். முத்துவேல் வீட்டிற்கு சந்தியாவை அனுப்பி வைப்பதனால் அவர்களுக்கு துணையாக அக்னியையும் இன்பனையும் அனுப்பி வைத்தார்கள். அக்னி கிளம்புவதற்கு முன் நடராஜனிடம் வந்தவள், மாமா என்ன கோபமா இருந்தாலும் வீட்டுக்குள்ள வச்சு காண்பீங்க, இந்த ஊருக்குள்ள பிரச்சனை வர்றதுக்கு நாமளே வழி செஞ்சு கொடுக்க வேண்டாம் என்று உறுதியாக சொல்லிவிட்டு கிளம்பிவிட்டாள். பைரவனிடம் சொல்லி கவியையும் பவித்ராவையும் வீட்டிற்கு அழைத்துச் செல்ல சொன்னார்கள். திருமணம் இனிதே நடந்திருந்தாலும் நடராஜன் குடும்பத்தில் யாரிடமும் அதற்கான மகிழ்ச்சி இல்லை.
கவி நடராஜனிடம் பேச வர, மருமக சொன்னதுனாலதான் உன்னைய ஏத்துக்கிட்டது, இதனால ஊருக்குள்ள பிரச்சனை வரத விரும்பல, மத்தபடி நீ செஞ்சதை அவ்வளவு சீக்கிரம் மறக்கவும் முடியாது, மன்னிக்கவும் முடியாது, தள்ளியே இருக்கிறது தான் உனக்கு நல்லது என்று முகத்தில் அடித்தது போல் பேசிவிட்டு சென்று விட்டார். கவியிடம் இதனை அவர் பேசும்போது ராகினி கேட்டுவிட, என் தங்கச்சி வாழ்க்கையை பறிச்சவ இந்த வீட்டுக்குள்ள எப்படி வரலாம் என்ற கோபம் அனைத்தும் அவர்கள் வீட்டிற்குள் வர காரணமாக இருந்த அக்னியின் மீதும் திரும்பியது. ஆனால் இந்த கவலைகள் எதுவும் இல்லாதது போல் முத்துவேலின் குடும்பம் மகிழ்ச்சி ஆரவாரத்தில் திளைத்திருந்தது. அக்னியை விட்டு ஆரத்தி எடுக்க சொல்ல, டேய் இன்ஸ்டன்ட் மாப்ள, அமௌண்ட்டு லம்பா போடு, இல்லாட்டி புது பொண்ணு உன்னைய கஞ்ச பிசினாரின்னு நினைச்சிடும் என்று சுத்த, எடுத்துக்கோ அக்னி எடுத்துக்கோ, என் உயிர் இருக்கு எடுத்துக்கோ என்று தளபதி பட டயலாக் பேச, தூ பிளடி பிஸ்கெட், அதை வச்சு நான் என்னடா பண்றது, வேணா கீழே இருக்கிற கிட்னிஸ், மேலே இருக்கிற ஹார்ட்டு, சைடில் இருக்கிற லிவரு, இதெல்லாம் கொடுத்தா புண்ணியமா போகும் என்று அக்னி சொல்ல, ஆத்தி இவ உருவுனாலும் உருவிருவா என்று புலம்பியவன் சந்தியாபுரம் திரும்பி, உனக்கு இருக்க ஒரே புருஷன் நான், என்னைய காப்பாத்துமா என்று பாவமாக கெஞ்சினான். இவர்களின் அலப்பறையில் அவள் கண்களில் நீர் வர சிரித்து கொண்டிருக்க, என்னது என்னது என்று அக்னி கேட்க, ஹிஹி மீ your best friend, உன் தயவுல பொழைச்சு போறேன், விட்டுடுடி ராசாத்தி என்று காலில் விழுகாத குறையாக கெஞ்ச, அது அந்த பயம் இருக்கட்டும், போனா போகுது, அந்த கழுத்தில் இருக்கிற சங்கிலியாச்சும் கழட்டி போடு என்றாள். வேகமாக சுற்றி பார்த்தவன் அவளை பார்த்து சிரித்துவிட்டு தட்டில் ஒரு பிரேஸ்லெட்டை போட்டான். நீ அவ்வளவு நல்லவனெல்லாம் இல்லையே என்று யோசித்தவள் அந்த பிரேஸ்லெட்டை எடுத்து பார்த்து, டேய் இது என் புருஷனோடதுடா என்று அலறினாள். மதுரன் பக்கத்தில் இருந்த இன்பன் வேகமாக தனது கையை பார்க்க அதில் பிரேஸ்லெட் இல்லை. மதுரனை திரும்பி முறைக்க அவனோ கேவலமாக இழித்து வைக்க, தூ நீ எல்லாம் போலீஸ்னு சொல்லாத, திருட்டு நாயே என்றான். Thanks மச்சான் என்று அதே புன்னகையை மெயின்டைன் செய்ய, எல்லாம் வந்து வாய்க்குது பாரு என்று திட்டிவிட்டு திரும்பி நின்றான். செல்லாத்தா தான் இறுதியாக உள்ளே புகுந்து, அடியே விட்டா விடிய விடிய வாசல்ல நின்று நீனும் அவனும் ஓரமா நின்று சண்டை போடுங்க, எங்க எல்லாரையும் வீட்டுக்குள்ள போக விடு என்று ஆட்டத்தை கலைத்து விட்டார். கிரேட் இன்சல்ட் என்று இருவரும் சொல்லிவிட்டு உள்ளே சென்றார்கள். மணமக்களுக்கு பால் பழம் கொடுத்தார்கள். அக்னி இன்பனை ஓய்வெடுக்க வைக்க தனது அறைக்கு கூட்டிச் சென்றாள். அபி எது வேணும்னாலும் கூப்பிடு என்று அக்னி வெளியில் செல்ல எத்தனிக்க அவனோ பேசாமல் நின்றான். அவன் அமைதி உணர்ந்து, என்னாச்சு இன்பா என்று கேட்க, எனக்கு என்ன, நான் நல்லா தான் இருக்கேன், என்னை பத்தியெல்லாம் யோசிக்கிற ஆச்சரியந்தான் என்று இன்பன் போலியாக வியக்க, இன்பா எதுவா இருந்தாலும் ஓப்பனா பேசு என்றாள். நீ ஒருத்தி ஓப்பனா பேசுறதே என்னால சகிக்க முடியல, இதுல நான் வேற பேசணுமா என்று அவன் முறுக்கிக் கொள்ள, என்ன பிரச்சனை உனக்கு என்று மீண்டும் கேட்க, மண்டபத்துல என்ன பேசினேன் என்றான். என்ன பேசினேன் என்று அக்னி கேட்க, மதுரனுக்கு சப்போர்ட்டிவா என்ன பேசினேன் என்று இன்பன் கேட்க, அக்னி மீண்டும் என்ன பேசினேன் என்று வடிவேல் போல் கையை பிடிச்சி இழுத்தியா என்ன, கையை பிடிச்சி இழுத்தியா என்பது போல் கேட்டுக்கொண்டிருந்தாள். இன்பனின் பொறுமையை இழுத்து பிடித்து, மதுரனுக்கு சப்போர்ட்டிவா பேசுறேன்னு இந்த வீட்டு பொண்ணா தானே பேசினேன் என்றான். ம், அதுல என்ன தப்பு என்று அக்னி கேட்க, நீ இந்த வீட்டு பொண்ணா பேசுனதுல தப்பு இல்லை, ஆனா இந்த வீட்டு பொண்ணா மட்டும் பேசுனதுதான் தப்பு என்றான். என்னமோ நாட்டுக்கு சொல்ல வர்றான் கேப்போம் என்று மைண்ட் வாய்ஸில் அவனை வாரியவள் வெளியில் நல்ல பெண்ணாக அவன் முகம் பார்த்து நின்றாள். எனக்கு புரியல ஹப்பி என்று பாவமாக சொல்ல, நீ மதுக்கு சப்போர்ட் பண்ணது தப்பில்லை, ஆனா அதுக்காக அத்தை கிட்ட பேசும்போது உங்க அண்ணன் மகனுக்கு இருக்க சொத்தை விட அதிகம்னு சொன்னையே, அது என்ன வார்த்தை? அவங்களுக்கு அண்ணன் மகனா உனக்கு யாரு என்று கேட்க, ஷப்பா எவ்வளவு விம் விளக்கி ஆராய்ச்சி பண்ணியிருக்கான் என்று நினைத்தவள், அத்தை பேசுனது தப்பு தானே, கவிமாமா அளவுக்கு மது இல்லைன்னு சொன்னதை நீ கேட்கலையா என்று கேட்க, ஆ அது அவங்க சொன்னதை நான் கவனிக்கல, நீ சொன்னதை தான் கவனிச்சேன் என்று இன்பன் சொல்ல, அதானே எப்படி கவனிப்பேன், பேசுனது உன் நொத்தையாச்சே, அந்த கிழவி டமாரம் அடிக்காத குறையா கத்துனது உன் பாம்பு காதுல விலகல, நான் போற போக்குல பேசுனது தப்பா விழுந்துருச்சு என்று மனதுக்குள் தாளித்தவள் அவனிடம் வம்பு செய்தால் வீணாக பிரச்சனை என்று நினைத்து, அவங்க அப்படி சொல்லவும் நான் சொல்லிட்டேன், இனி அவங்க அப்படி பேசினா ஏதாச்சும் வச்சு வாயை கிழிச்சு விட்டுடுறேன், நான் தான் அந்த வீட்டு பொண்ணாச்சே, எனக்கு இல்லாத உரிமையா என்றாள். ஹே நான் அப்படியெல்லாம் சொல்லலடி என்று இன்பன் அவசரமாக சொல்லல, நீ எப்படி சொன்னா என்ன, நான் சொன்னது எல்லாம் உண்மை, உண்மையை தவிர வேறெதுவும் இல்லை என்று அவன் பதில் சொல்லும் முன் அங்கிருந்து சென்று விட்டாள். ஐயோ இனி வேணும்னே அடிச்சிட்டு நீதானே சொன்னேன்னு சொல்லுவாளே என்று தன் போக்கில் புலம்பியவன் படுத்து உறங்க ஆரம்பித்தான். சந்தியாவை அலங்காரம் செய்து மதுவின் அறைக்குள் அனுப்பி வைத்தார்கள். அதே நேரம் மதுவின் போனில் மெசேஜ் ஒலி கேட்க அதனை எடுத்து பார்த்தான். இன்பன் போனில் இருந்து இன்ஸ்டன்ட் கல்யாணம், இன்ஸ்டன்ட் மாப்பிள்ள, இன்ஸ்டன்ட் ஃபர்ஸ்ட் நைட்னு கலக்கரை மதுரா என்று கோவை சரளா வடிவேலை அடிப்பது போல் போட்டோவுடன் வந்திருந்தது. இன்பன் இப்படியெல்லாம் மெசேஜ் பண்ண மாட்டானே, இது அந்த குரங்கோட வேலையாத்தான் இருக்கும் என்று போனை ஸ்விட்ச் ஆஃப் செய்தான். சந்தியா அவன் போன் நோண்டி கொண்டிருப்பதை பார்க்க போனை தூர வைத்துவிட்டு சும்மா மெசேஜ் பார்த்துட்டு இருந்தேன் என்றான். ம் என்று சந்தியா அமைதியாகிவிட, தியா உன்கிட்ட ஒரு விஷயம் பேசணும் என்று மதுரன் சொல்ல அவனை புரியாமல் பார்த்தாள். உன்னை தியான்னு கூப்பிடலாமில்ல என்று அவன் கேட்க, உங்க விருப்பப்படி கூப்பிடுங்க என்றாள். ம் நான் இதை இப்போ சொல்றேன், தப்பா நினைச்சுக்காத, நமக்கு இப்போதான் பேச டைம் கிடைச்சிச்சு என்றவன் அக்னியை பற்றி சொல்லி அவளுக்கு இந்த வீட்டில் உள்ள முக்கியத்துவம், தன்னிடம் உள்ள முக்கியத்துவம் எல்லாவற்றையும் சொன்னான். சொல்ல போனா அக்னி எனக்கு குழந்தை மாதிரி, எனக்கு இன்னொரு பொண்ணு பிறந்தாலும் அவனுக்கான இடம் என்னைக்கும் மாறாது என்றான். அவனின் இன்னொரு பொண்ணு என்ற விழிப்பிலேயே அக்னியை வெறும் மகளாக பார்க்கவில்லை, மகளாக நினைத்துத்தான் வாழ்கிறான் என்பதை சந்தியா உணர்ந்து கொண்டாள். அத்தோடு இன்று அவனுக்காக நொடியும் தாமதிக்காது சொத்தை தூக்கி கொடுத்த செயல் சந்தியாவின் மனதில் அக்னி மிக உயரத்தை அடைந்து விட்டாள். ம் எனக்கு புரியுதுங்க, அக்னிக்கு இந்த வீட்டில் இருக்கிற முக்கியத்துவம் என்னைக்கும் மாறாதுங்க என்றவள், அதே போல உங்க நட்புக்கும் என்னால எந்த பிரச்சனையும் வராதுங்க என்று உறுதி கூற மனம் நெகிழ்ந்து விட்டான் மதுரன். அதன்பின் இருவரும் ஸ்வீட் நத்திங்ஸ் பேசினர். இருவருக்குமே வாழ்க்கையை அதன் போக்கில் வாழ வேண்டும் என்கின்ற எண்ணம் அதுவே அவர்களை வெற்றி பாதையில் இழுத்துச் சென்றது. மதுரன் கவியை பற்றி பேசவில்லை. சந்தியாவும் எந்த விளக்கமும் கூறவில்லை.
மனதால் இருவருக்குமே ஒரு புரிதல் இருந்ததினால் அதை பற்றி பேசவில்லை. மறு வீட்டு விருந்துக்கு பெண் மாப்பிள்ளையை கையோடு அழைத்து கொண்டே அக்னியும் இன்பனும் புறப்பட்டார்கள். இன்பனின் வீட்டில் எந்தவித சம்பாஷணையும் இல்லாமல் அவரவர் வேலையை பார்த்து கொண்டிருந்தார்கள். இதில் கவியரசனையும் பவித்ராவையும் யாருமே கண்டு கொள்ளவில்லை. கவி கூட அன்பிடம் பேச முயற்சி செய்ய, உன் மேல செம்ம கடுப்புல இருக்கேன், கொஞ்ச நாளைக்கு என் முகத்துல கூட முழிச்சிராதே என்று திட்டிவிட்டு சென்று விட்டான். அவனின் திருமண வைபவத்தை கூட அவனால் ரசிக்க முடியவில்லை. சொல்ல போனால் மீனாட்சிக்கு அதே கவலைதான். அந்த வீட்டின் வாரிசுகள் அனைவருக்கும் யார் விட்ட சாபமோ, ஒருவரின் திருமணம் கூட மனம் நிறைக்க நடக்கவில்லை. அதை எண்ணி கலங்கியவர் நடராஜனிடம், என்னங்க யாருக்கு என்ன பாவம் செஞ்சோன்னு தெரியல, முத்துக்கு முத்தா மூணு பிள்ளை இருந்தாலும் ஒருத்தன் கல்யாணத்தை கூட கண்ணிறக்க பார்க்க முடியல. எனக்கு என்னமோ பயமா இருக்குங்க. நம்ம குலதெய்வத்துக்கு ஒரு பூஜையை போட்டு கெடா வாங்கி விட்டு என்ன தப்பு இருந்தாலும் மன்னிக்க சொல்லி வேண்டிப்போங்க என்றார். நடராஜனுக்கு அந்த உறுத்தல் இருக்க மனைவி சொன்னவுடன் சம்மதம் என்பது போல் தலையசைத்தவர், பூஜை போடுறதுன்னா பங்காளி வீட்டுக்கு சம்மந்தி வீட்டுக்கு உறவுக்காரங்களுக்கு சொல்லித்தான் போடணும். இப்போ இது தேவைதானா? எப்போடா பிரச்சனை பண்ணலான்னு கண்ணுல விளக்கெண்ணையை விட்டுட்டு தேடிட்டு இருக்கங்க, பிறகு உன் இஷ்டம் என்று நகர்ந்து விட்டார். மீனாட்சி அதை பற்றி எல்லாம் கவலைப்படவில்லை. மனுஷன் மனசுல ஆயிரம் குறை இருக்கத்தான் செய்யும், தெய்வம் மனசுலதான் குறை இருக்கக்கூடாது என்று நினைத்தவர் தெய்வ காரியத்தை தள்ளி போடவில்லை. தெய்வத்திற்கு எதுவும் செய்ய வேண்டும் என்று மனதில் அசரீரி சொன்னாலே அதை தெய்வ வாக்கு என்று நம்புபவர் மீனாட்சி. அதனால் அதற்கான அத்தனை காரியங்களையும் துரிதமாக செய்ய ஆரம்பித்தார். சந்தியாவும் மதுரனும் மறுவீட்டுக்கு வந்து இறங்க அவர்களுக்கு ஆரத்தி எடுத்தார்கள். மீனாட்சி, வாராசா, இப்போ சந்தோஷம் தானே, உனக்கு ஆரத்தி எடுத்து விருந்தே சமைச்சு வச்சிருக்கேன் என்று இலகுவாக சொல்ல, வந்தேன் வந்தேன் பெரியம்மா, உங்க விருந்துக்காகத்தான் காலையில நாலு மணிக்கு குளிச்சு கிளம்பி ரெடியா இருந்தேன். என்ன செய்யறது, உங்க மருமகளும் மகனும் தான் லேட் பண்ணிட்டாங்க என்று சோகமாக சொன்னான். அத்தை பொய் சொல்லுறான், இவனும் உங்க மகனும் வாக்கிங் போறேன்னு போய் கம்மாய் தோப்பெல்லாம் சுத்திட்டு லேட்டா தான் வந்துச்சுங்க என்று அக்னி நல்ல மருமகளாக போட்டு கொடுத்தாள். சரி சரி, பேசிக்கிட்டே நிக்காம உள்ள வர்றது என்று மங்கை சத்தம் வைக்க மீனாட்சி அனைவரையும் அழைத்து கொண்டு உள்ளே வந்தார். நடராஜன், வாப்பா வாடாமா, நல்லா இருக்கீங்களா என்று கேட்க, நல்லா இருக்கோம் பெரியப்பா, நல்லா இருக்கோம் மாமா என்று மதுரனும் சந்தியாவும் சொன்னார்கள். அன்புவும் ராகினியும் முறையை வரவேற்க அவர்களுடன் கவியும் பவித்ராவும் வரவேற்றார்கள். மங்கை பேச்சுக்கு கூட மதுரனை வாங்க என்று அழைக்கவில்லை. அதை மதுரன் கவனித்தாலும் பெரிதாக கண்டுகொள்ளாமல் கடந்து சென்றான். சந்தியாவிற்கும் தாயின் செயல் மனச்சுணக்கத்தை தந்தது. மதுரனை அவர் அவமதிப்பது சிறு கோபத்தை கொடுத்தது. தாலி என்ற ஒன்றே அந்த ஆணின் சொந்தம். மரியாதை, சொத்து, சுகம், உடல், பொருள், ஆவி என அனைத்தும் அந்த பெண்ணின் உடைமையாகிறது. அதே போல் அந்த ஆணுக்கும். இங்கு மதுரனின் மரியாதை தன் தாயிடம் கூட இறங்கி போவதில் சந்தியாவிற்கு துளியும் விருப்பமில்லை. அதனால் அவரிடம் விசாரிப்பாக கூட பேச முயலவில்லை. மங்கை மகள் தன்னை விசாரிப்பாள் என்று அவர் எதிர்பார்த்திருக்க அவரை கண்டும் காணாமலும் கடந்து சென்றாள். மதுரனும் அக்னியும் எப்போதும் போல் வளவளக்க பவித்ரா அக்னி என்று அழைக்க அவளை நிமிர்ந்து பார்த்த அக்னி ம் சொல்லுங்க என்று யாரோ போல் சொன்னாள். அக்னி ஏன் இப்படி பேசுற என்று பவி கண்ணீருடன் கேட்டாள். அவள் அங்கே வந்ததிலிருந்து யாரும் அவளிடம் பேசவில்லை. ஏதோ ஒட்டாத இடத்தில் இருப்பது போல் தோற்றம். பவித்ராவால் அங்கு மூச்சு விடக்கூட முடியவில்லை. அக்னி தனது உயிர் தோழி தன்னை புரிந்து கொள்வாள் என்று பேச வர அவளும் தள்ளி நிறுத்தியது மிகவும் வலியை கொடுத்தது. நான் என்னங்க பேசினேன் என்று அக்னி புரியாத பாவனையில் அதே போல் பேச பவித்ரா கண்ணீர் விட்டு அழுதாள். அவளின் அழுகை சத்தம் கேட்டு அனைவரும் வந்து விட்டார்கள். பவித்ராவின் அழுகையை அனைவரும் அதிர்ச்சியாக பார்க்க அக்னி சலனமற்று பார்த்திருந்தாள்.